ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
யாராவது ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம்.
சங்கர் தர்மராஜ், திருச்சி. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு ஒரு நேர்காணலில் இயக்குனர் கருப்பழனியப்பன் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு அறிஞர் அண்ணா சொன்னதுலேருந்தே வந்து ஆன்மீக அரசியல் தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அது குறித்து உங்களுடைய கருத்து தெரிஞ்சுக்கலான் இருக்கு.
ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே சென்றே புகுங்கதி இல்லை நம் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்தயுமனே. இது திருமூலர் திருமந்திரத்தில் சொன்னது. ஏழை பங்காளன் திருமூலர் திருமந்திரத்திலே சொன்னது. இந்த வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு அப்பவே ஆன்மீக அரசியல் ஆரம்பிச்சிருச்சுன்னு அவர் கருப்பழனியப்பன் சொல்லியிருக்காரு. உண்மைதான். அது வரைக்கும் நாத்திக அரசியலிலே இருந்த அவர், அது வரைக்கும் கடவுள் இல்லை என்று ஈவேராவோடு சேர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அவர் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொன்ன உடனேயே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். அவர் திராவிட கொள்கையை, நாத்திக கொள்கையை கைவிட்டு ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டார். அது சரியானதுதான். மொத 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 இந்த திராவிட இயக்கங்கள் நாத்திகத்தை அடையாளமாக கொண்டு திராவிட இயக்கங்கள் அதை வந்து ஆத்திக பாதைக்கு திருப்பினதுல நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன்னு அண்ணா வந்து ஒரு டர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்தினார். அது உண்மைதான், சரிதான்.
ஐயா வணக்கம் ஐயா. திருக்குறள் எத்தனை திருக்குறள் ஐயா மொத்தம்?
திருக்குறள்
எத்தனை திருக்குறள் மொத்தம்?
எனக்கு மனப்பாடம்
திருக்குறள் மொத்தம் எத்தனை திருக்குறள் எண்ணி?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்.
ஓகே. இப்போ வந்து புதுசாக வந்து கருணாநிதியின் திருக்குறள்னு புஸ்தகம் வெளியிட்டிருக்காங்க.
அதாவதுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை ஒரு நாள் கேட்டு அது முடிச்சிடுறேன், நான் கேள்வியை முடிச்சிடுறேன். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதில் நீங்கள் சொன்ன குடிப்பெருமைன்னு ஒன்று வந்திருக்குது.
ஆமா,
இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று குடிப்பெருமைன்னு சேர்த்துருக்காங்களான்னு என்னுடைய கேள்வி.
மொழி பெருமைன்னு சரி, குடிப்பெருமை அது உண்மைதான்.
குடிப்பெருமை சேர்த்துருக்காங்களான்னு.
அவர் சில விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், அந்த குறளிலே அவர் குடி இப்ப திருக்குறள் யாரு thiruvalluvar யாருன்னா, இப்ப இப்போ யாரோ ஒரு அம்மா நேற்று சொல்லியிருக்கிறாங்க, திருக்குறளை எழுதியவரே கருணாநிதி தான் சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்ன பண்றது, இப்படி இருக்கு. வருங்காலத்தில் இப்படி ஆனாலும் ஆயிரும்.
ஐயா வணக்கம். நிறையா விஷயங்கள் எங்களுக்கு புரிய வச்சிங்க இன்னைக்கு, ரொம்ப நன்றி. நான் மூணு பாயிண்ட் சொல்ல முயற்சி பண்ணுறேன். மூணுத்தையும் ஒரே நேர்கோட்டில் நிற்க வைக்க முயற்சி பண்ணுறேன். அது மூணு ஒரே கேள்வி. ஸோ ஒன்று, வெளிநாட்டில் வந்து பல பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகத்தை படிக்கணும், நம்பணும், நம்பாமல் இருக்கணும், இது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுனால நிறையா பேர் இந்தியாவை நோக்கி படையெடுத்து வராங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட வந்து இங்கே கௌமாரம் இருக்குது, காணபத்தியம் இருக்குது, பலவிதமான ஓப்பன் மைண்ட் இருக்குது நம்மக்கிட்ட, எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணுறது. இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய பவர். இதை வந்து நம்ம யங் ஜென்ரேஷனுக்கு எப்படி சுருக்கமாகவும் இனிமையாகவும் சொல்லி கொடுக்கறது ஒன்று. ரெண்டாவது, அவங்க நம்மளை கேள்வி கேட்கும்போது அவங்க நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகளை நோக்கியே அம்ப விடுறாங்க. விடும்போது இப்போ ஒருத்தர் மதம் கன்வெர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவருடைய ஸ்ட்ராங் அவர் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகிறார். உதாரணத்துக்கு ஒரு பாதிரியார் வந்து ஒருத்தரை கன்வெர்ட் பண்ணுறாரு அப்படின்னா அந்த கிராமத்தில் போய் அவர் சர்ச்சுக்கு வரலன்னா அவர் போய் கேட்குறாரு, என்னம்மா சர்ச்சுக்கு வரலையே என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. இது ஒரு உறவை அவை ஏற்படுத்தி அதில் ஒரு உறுதியையும் அவர் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுகிறார். இந்து மதத்தில் நம்ம எப்படி அந்த உறவை ஏற்படுத்துவது, உறுதியை நாம் எப்படி உறுதி செய்து கொள்வது, இந்த மூணு விஷயங்கள். ஒன்று, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுதந்திர மனம், இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய பவர். நான் நம்பணும், நம்பாமல் இருக்கணும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு புத்தகத்தை நான் ஒரு பாதிரியார்ட்ட கேட்டேன், நீங்கள் நிறைய என்கிட்ட சொல்கிறீங்க, மூணு மாதம் அவர் என்கிட்ட பேசினார் என்னை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் எனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் சொல்லியிருக்கீங்க மூணு மாசமா, ஒன்று நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். நான் நம்பவே இல்லை, அடிப்படையில் இயேசுன்னு ஒரு கடவுள் இருக்காரு நான் நம்பலை, சர்ச்சில் நான் மெம்பர் ஆக முடியுமா? இல்லை சார் முடியாதுன்ட்டார். நம்ம அப்படி கிடையாது, நீங்கள் வந்து நம்பாமல் இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிறோம், பலவிதமான வழிமுறைகள் வச்சுருக்கோம், நீங்களே சொல்கிறீங்க. இதை மட்டும் சொல்லலை, உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னு அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லும்போது தான் அது வந்து ஒரு பாதிப்பு அவங்களுக்கு ஏற்படுத்துது. இது ஒன்று.
ரைட்.
ரெண்டாவது, உறவை நாம் எப்படி ஏற்படுத்திக் கொள்வது இந்து மதத்தின் மீது, அதில் எப்படி உறுதியாக இருப்பது. இந்த மூணும் ஒரே நேர்கோட்டை. நன்றி.
உங்களுக்கு ஏற்பட்ட இந்த சந்தேகம் ஒரு பெரியவருக்கு ஏற்பட்டது. என்ன சந்தேகம்னா, நம்ம இந்து சமயத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு, நம்ம மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு, ஆனா அதை வந்து கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எப்படின்னு நமக்கு தெரியல. அங்கெல்லாம் அந்த ஒரு நிறுவனம் இருக்கு, வரலன்னா ஏன் வரலன்னு போய் கேட்குறாங்க, நேரடி தொடர்புல இருக்காங்க, ஒரு நிறுவனமா இருந்து செயல்படுறாங்க. தினசரி ஒரு முறையாவது அவங்க அவங்க சர்ச்சுக்கு வழிபாட்டுக்கு போறாங்க, தினசரி அஞ்சு வேளை அவங்க சந்திக்கிறாங்க. ஆனா இந்த இந்துக்கள் இருக்கான் பாத்தீங்களா, இவன் வந்து பொங்கல் கொடுக்கும்போது அல்லது பிரசாதம் கொடுக்கும்போது சாமி கும்பிடும்போது மட்டும்தான் எல்லாம் சந்திக்கிறான். சந்திச்சும் சண்டை தகராறு பண்ணிக்கிறான்.
சுண்டல் கொடுத்தா கூட அங்க வந்து ஒரு ஒழுக்கமா வரிசையா நின்று வாங்க மாட்டான், இப்படி இருக்கிறான். இப்ப இதை வந்து முதல்ல வந்து ஒரு நிறுவனப்படுத்தணும்னா என்ன பண்றது? அவங்க தினசரி நேரம் கொடுக்குறாங்க. யாரு? கிறிஸ்டியன்ஸ் தினசரி சந்திக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாம் தினசரி சந்திக்கிறாங்க. அதே மாதிரி இந்துக்கள் தினசரி சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஷாக்கா என்கிற முறையை தினசரி ஒரு மணி நேரம் எல்லோரும் சந்திக்க வேண்டும். இது டாக்டர்ஜி மனசுல உதயமாச்சு. இன்னைக்கு சங்கம் என்பது இன்னைக்கு உலகின் மிகப்பெரிய ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பு. இந்த உலகத்திலேயே தினசரி ஐந்து லட்சம் பேர் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இன்றைக்கு வந்து நூறு வருஷமா செஞ்சிட்டு இருக்காங்க இந்த வேலையை. அதனால இந்துக்கள் தினசரி சந்திக்கணும் அப்படிங்கிறது யகி மந்திரகை யகி சாதனா, அதான் வந்து டாக்டர்ஜி கண்டுபிடித்த மந்திரம் ஒண்ணு. அடுத்தது
ஓ நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணுன்னாலோ இல்லை ஏதாவது ஒரு புது பாடத்தை படிக்கிறேன்னாலோ பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ஏதாவது கோயிலுக்கு போகும்போது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்கிறது ஒரு இது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்கிறது நல்லதாக இருந்தது. இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்பேன் ஆஃப் டுவெண்ட்டி இயர்ஸில் எனக்கு இப்போ இருபத்தி ரெண்டாயிரது சின்ன ஒரு இருபது வயசு இருபது வருஷத்துக்குள்ளே இப்போ நம்ம எதெல்லாம் வந்து நம்மளோட பெருமையாக பார்த்தோமோ அது எல்லாமே இப்போ வந்து ஒரு அசிங்கமாக பார்க்கப்படுறது.
கேலி கிண்டலா பாங்க.
இதை வந்து ஆமாம், கேலியும் கிண்டலாம் பார்க்கப்படுது. மொட்டை அடிக்க போகிறாங்கிறது, இல்லை பட்டையும் கொட்டையும் போட்டு வந்துட்டான்னு சொல்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து கேலி கிண்டலாக அது ஒரு இருபது வருஷத்தில் வந்து ஒரு ரொம்ப டிராஸ்டிக்காக வர்றதை என்ன எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு அடுத்து வர ஜென்ரேஷனே வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஒரு அசிங்கமாக பார்ப்பாங்க அப்படிங்கிற ஃபீல் எனக்கு உண்டாகிறது. இதுக்கு இதுக்கு வந்து மெயின் காரணங்கிறது நம்மளோட ப்ளஸ்ஸாக இருக்கிற சகிப்புத்தன்மைன்னு நினைக்கிறீங்களா? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இந்த உரைவீச்சு அப்படிங்கிறது வந்து அந்த சகிப்புத்தன்மையை எதிர்க்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன தீப்பொறியாக இது பயன்படுத்துறதுக்காக இது ஆரம்பிச்சதா? இதுதான் ரெண்டு கேள்வி.
நன்றி. அதாவதுங்க, நம்ம இத்தகைய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டா, ஓ பண மோசடி பண்ணிட்டு போயிட்டான். கோவிந்தான்னா என்ன அர்த்தம்? கோவிந்தாங்கிறது அது எவ்வளவு பெரிய அற்புதமான வார்த்தை இல்லைங்களா? இறை நாமம். அப்புறம் நாமம் போட்டுக்கிறது அப்படின்னா அதை எதுக்கு பயன்படுத்துறாங்க? நாமம் போடுறதுன்னா ஏமாற்று. பட்டை அடிக்கிறது அப்படின்னா அதுக்கு எதுக்கு எதுக்கு பயன்படுத்துறாங்க? பட்டை அடி பாருங்க, தமிழனை எப்படி கேவலப்படுத்தி வச்சிருக்கான் பாருங்க. பட்டை அடிக்கிறதுனா அதுக்கு பேரு சார் what mister பட்டை கொட்டை ஏமாறாத வசனம் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? ஆனா அதெல்லாம் ஒரு கேலி பொருளாக நம்மை இழிவுபடுத்துவதற்காக அவங்க வந்து அதை வந்து அந்த நேரட்டிவ் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இப்ப மாறி போச்சு.
இப்பெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கம், நீங்க ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கம் இன்னைக்கு தேசிய மந்திரம். ஒரு காலத்துல வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லுகிற பொழுது இப்ப கொஞ்சம் பேரு ஓ ஜெய்ஹிந்த் சொல்ல, ஜெய்ஹிந்த் சொல்லக்கூடாது, வந்தே மாதரம் சொல்லக்கூடாது, சொல்லிட்டா திமுக கோச்சுக்குவாங்க, நாளைக்கு நமக்கு போட்டியிட சீட் கொடுக்க மாட்டாங்க. அரசியல் வியாபாரிகள் எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் இந்த வந்தே மாதரத்துக்கும் இந்த ஜெய் ஸ்ரீராம், இந்த கோவிந்தா, இந்த நாமம், நம்முடைய இந்து சமய சின்னங்கள், இதெல்லாம் நம்ம கர்வத்தோட, இதெல்லாம் நம்ம I am a Hindu monk from India. விவேகானந்தர் சொன்னார், நான் ஒரு ஹிந்து துறவி வந்திருக்கேன். டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் சொல்கிறார், யார் சொன்னது இது ஹிந்து நாடு? டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் சொல்கிறேன், இந்தியா ஹிந்து நாடு என்று சொன்னார். புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் நம்ம கர்வமா, இதே வருங்காலத்துல ஃபேஷன் ஆயிரும் பாருங்க. வருங்காலத்துல இதே ஃபேஷனாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எங்கெங்கயோ இருந்து வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க எல்லாம் இன்னைக்கு நாமம் போட்டு இஸ்கான் இன்னைக்கு உலக புகழ்பெற்ற ஒரு இயக்கமாக இருக்கிறது. அதனால இதெல்லாம் மாறும். நீங்க இதுல எல்லாம் ஒன்றும்
வணக்கம். ஐயப்பன் ஃப்ரம் கைலாஷ் நகர். ஒரு சின்
கொஞ்சம் மைக் பக்கமா
ஆ இது டவுட்டுக்கு இல்லை, கேள்வியும் இல்லை, ஒரு வேண்டுகோள். உரை வீச்சு ஹிந்து மதம்தான் தமிழர் மதமான டைட்டில் கொடுத்துருக்குறாங்க. உங்கள் பேச்சிலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, மதம் மதம் பிடிக்கக்கூடிய விஷயம், அது தேவையற்றது, அது சரியான சொல்லும் அல்ல. ஸோ அப்போது ஹிந்து தர்மம்தான் தமிழர் மதமான்னு வைக்கலாம், அல்லது ஹிந்து த ம சமயம்தான் தமிழர் மதமா?
சமயமா?
ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்படி தான் இருக்குது. இதுக்கு நீங்களும் ஆன்சர் சொல்லலாம். It's a request for Rangaraj Pandey to take care. Thank you sir.
Thank you thank you. அவ்வளோதானா?
அவைக்கு வணக்கம். நம்ம தமிழ்நாட்டிலிருந்து அயல்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகமாகிய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, அமெரிக்காவில் இலினாய்ஸ் யூனிவர்சிட்டி போன்ற இடங்களில் தமிழ் ஆராய்ச்சி அண்ட் தமிழுக்கு ஒரு இருக்கை அமைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட நானூறு கோடி ஐநூறு கோடி ரூபாய் பணத்தை கட்டி நம்முடைய அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி இந்த பணத்தை கட்டி நம்ம இருக்கை ஏற்பாடு பண்ணி அதில் தமிழ் ஆராய்ச்சி செய்கிறாங்க. அவங்க என்ன ஆராய்ச்சி செய்கிறாங்கன்னா இந்த டிரான்ஸ்லேட்டரை வச்சு ஆராய்ச்சி செய்கிறாங்க. அதனால் வந்த வினை தான் ஆண்டாளை வந்து தவறான விதத்தை சித்தரிக்கப்பட்டது.
ஆமா,
அந்த மாதிரி ஆராய்ச்சிக்கு முதல்ல நம்ம தடை விதிக்க வேண்டும். தமிழை தமிழன் மட்டும்தான் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். தமிழை தமிழ் கல்வெட்டுகளை கொண்டு தான் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். தமிழை தமிழன் தான் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். தமிழன் மற்ற பிற மொழிகளையும் கற்றுக்கொண்டு தமிழ் தான் உலகத்தின் மிக பழைய மொழி என்று சொல்வதை காட்டிலும் தமிழ்தான் பழைய மொழி என்பதை நிரூ நிரூபணம் செய்திருக்க வேண்டும். ஏன்னால் எல்லாம் இருக்கின்றது. நமது கல்வெட்டுகளும் சரி, கிரேக்க லத்தீனம் போன்ற மொழிகளும் சரி, தமிழுடைய வேர் சொற்கள் நிறைய இருக்கின்றன. அவைகளை தமிழன் தமிழா தமிழனால் ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும். இதற்கு இந்து முன்னணி ஏதேனும் ஒரு விதத்தில் அயல்நாட்டினர்கள் தமிழை ஆராய்ச்சி செய்யக்கூடாது என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழை ஆராய்ச்சி செய்வதற்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்கள் உங்கள் ஆலோசனைகள், கருத்துக்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.